அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க, வராதீங்க.
நான் வரல, வரல.
மோட்டர் தண்ணி வராதா?
வரும், வரும், கரண்ட் வந்துருச்சு.
ஆன் பண்ணாதான் வரும்.
கரண்ட் வந்துச்சா? சரி, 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 இருங்க. இப்போ போடாதீங்க, கொஞ்ச நேரம் போட்டு போடுங்க.
ஆ, போட்டு, போட்டு போடுங்க.
ட்ரைன்னு சவுண்டு கேட்க ஒன்றும் தேவையில்லை.
போட்டு விடுங்க.
அழகா இருக்குல்ல, தொட்டியில குளிக்கிறதே ஒரு தனி சுகம் இல்ல? அப்பா, காத்து புசு புசுன்னு அடிக்குது பாத்தீங்களா? இதை போட்டு. வரல, காத்து புசு புசுன்னு அடிக்குது. தண்ணியில வீட்டில் வந்து வீட்டில் குளிக்கிறதோட இதுதான் சூப்பரா இருக்குல்ல. ஆஃப் பண்ணியாச்சோ? சீ. பாருங்க. இது மாதிரி தொட்டியில குளிக்கிறதே ஒரு தனி சுகம் இல்லை, செம்மையா இருக்குல்ல. ஏன்னா வீட்டில் பாத்ரூம்ல குளிச்சு குளிச்சு நாலு சேர்த்து குளிக்கிறோம், பாத்ரூம்ல குளிச்சு குளிச்சு போர் அடிச்சு போச்சு. இதுதான் செம்மையா இருக்கு. தொட்டி வேற வழுக்குது. நல்லா இருக்கா? இந்த வெயிலுக்கு செம்மையா இருக்குது குளிக்கிறது. நல்லா பாசை வேற இதுல இருக்குது. டெய்லி இப்படி மோட்டர் போட்டு குளிச்சா எப்படி இருக்கும்? வாங்க, வாங்க, நீங்களே வாங்க குளிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். வந்துருங்க, வந்துருங்க. இது பாருங்க தொட்டி. என்ன ஊர் தொட்டி தெரியல? திருச்சியில, திருச்சியில தொட்டி, திருச்சியில தொட்டி. ஓகே, திருச்சி தொட்டி. ஏன்னா இந்த தொட்டி பார்த்த உடனே குளிக்கணும்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஏன்னா நான் நாலு ரெஸ்ட் ரூம்ல குளிச்சு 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 எனக்கு போர் அடிச்சு போச்சு. இது மாதிரி டெய்லி இதுலயே குளிக்கணும்னு ஆசையா இருக்குது. ஆசையா இருக்குது பாரு. இங்க பாரு, எவ்வளவு பாசம் பாரு. ஓ. பாசம் போனா அரிக்கும் தானே? நல்லா இருக்கு. வெயிலுக்கு இப்படி மோட்டர் போட்டு இப்படி உட்காந்தா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் இல்ல?